ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து என்னுடைய குலதெய்வம் வெட்டுப்பெருமாள் சுவாமி. அந்த சாமியோட கோயிலில் தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த கோயில் வந்து இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெருசாக பெரிய லெவலில் இருந்துச்சு. இப்போவும் ஊருக்குள்ளே ஒன்று இருக்குது, இருந்தால் கூட இதுதான் பெரிய கோயிலாக இருந்துச்சு. இந்த இடத்துல பைபாஸ் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ திருநெல்வேலி தென்காசி பைபாஸ் ஓடிக்கிட்டு இருக்கனால மொத்த இந்த இடத்துல நிற்கிற இடத்துக்கு தனி தான் கோயில் இருந்துச்சு. இப்போ மொத்தத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. ரிமூவ் பண்ணி அதுக்குள்ளே ஃபண்டை கொடுத்து இப்போ அந்த கோயிலை வந்து இந்தமாரி எங்களுக்கு சர்க்கிளில் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த கோயில் இவ்வளோ தான் கொடுத்துருக்காங்கன்னா நான் அந்த அளவுக்கு கொஞ்சம் பெருசாக கட்ட வேண்டியிருக்கு இந்த இடத்த. இந்த கோயிலோட மெயின், அதாவது ஹெட்டு வந்து சொரிமுத்தையனார் கோயில். அந்த சொரிமுத்தையனார் கோயிலில் உள்ள பிடிமண் எடுத்துகிட்டு வந்து எங்கள் ஆலங்குளத்தில் மேற்க மலை கோயில் பக்கத்தில் கருவுடையார் சாஸ்தாங்கிற கோயில் வச்சுருக்காங்க. அந்த கருவுடையார் சாஸ்தாவிலேருந்து இங்கே வந்து வச்சுருக்காங்க. கருவுடையார் சாஸ்தா கோயிலேருந்து மறுபடியும் அதோட சப்டிவிஷனாக இங்கே கொண்டாந்து இந்த வெட்டுப்பெருமாள் சுவாமி வச்சுருக்காங்க. இது மொத்தம் மூணு கோயில் இருக்குது. இப்போ இந்த வருஷம் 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 அந்த இடத்துல கோயில் கூட கொடுப்போம். இன்றைக்கி என்னுடைய குழந்தை இன்றைக்கி என்னுடைய குழந்தைக்கு வந்து முடியெடு காணிக்கை கொடுக்கும். அதனால் இன்றைக்கி நாங்கள் மொட்டை போடுறதுக்கு இந்த கோயிலில் பாயசம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பாயசம் கொதித்து முடித்த உடனே கொதிக்க கண்டிஷன் ஆகிட்டு கொதித்து முடிக்கும்போது கரெக்டாக நம்மளும் கோயிலில் பூஜை பண்ணிடலாம். சரிங்களா? சரி, எல்லோரும் என்னுடைய ஃபங்க்ஷனுக்கு வாங்க வாங்க.